மேடம், உங்ககிட்ட வந்து ட்ரைனிங் அட்டன் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன மாதிரியான சப்போர்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்க பண்றீங்க மேடம்?
சார் ஒன்ஸ் எங்ககிட்ட ஓகே எங்களுக்கு இந்த தொழிலை கற்றுக் கொடுங்க ஃபுல்லா அப்படின்னு சொல்லிட்டு எங்களை நம்பி அவங்க உள்ள வரும்போது so production, packing, marketing, so எல்லா சப்போர்ட்டுமே என்ன பண்ணணும் அப்படின்றது ஏ டு இசட் எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம் sir. Not only one time sir, இது வந்து two or three time. So இல்லை மேம் எனக்கு ஒரு ஃபைவ் டைம் வாங்க, இல்லை எனக்கு கொஞ்சம் ஒரு ஒன் வீக்கா டென் டேஸாக நான் பண்ணும் போதெல்லாம் எனக்கு ஆன்லைன் வாங்கன்னு சொன்னா கூட எல்லாமே வந்து நாங்கள் கைட் பண்ணி கொடுத்துருவோம் சார். ஸோ நீங்கள் எல் எல்லா டைமுமே எங்கள் ஆஃபீஸ் டைமும் இல்லாமல், ஸோ லேடிஸ் வந்து இப்போ ஆன்லைனில் நாங்கள் உள்ள வரோம் மேம், எனக்கு ஒரு செவன் ஓ கிளாக் தான் ஆன்லைன் கண்டக்ட் பண்ண முடியும், எனக்கு பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் கூட ஓகே தான் சார் எங்களுக்கு.
Hi friends, welcome to our YouTube channel. இன்னைக்கு நம்ம டெய்லி யூஸ் பண்ற ப்ராடக்ட்னு பார்த்தீங்க அப்படின்னா நெய். நம்ம குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாம எல்லாருமே இது யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சுத்தமான நெய் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடங்கள்ல கிடைக்கிறது கிடையாது. ஸோ அதில் நிறைய விஷயங்கள் கலந்துட்டு இருக்கு. ஸோ எப்படி வந்து ஒரு சுத்தமான நெய்யை வந்து தயாரிக்கணும், அது மூலியமா எப்படி ஒரு வியாபார வாய்ப்பு இருக்கு, எல்லாமே இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நீங்க மதுரை என்ன பார்த்தீங்க அப்படின்னா Guru ghee karur தாங்க. ஸோ என்ன எப்படி வந்து மெயினாக வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க, அது வந்து யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லாமே டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மேடம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கு மேடம். உங்களை பத்தியும் உங்களுடைய நிறுவனத்தை பத்தியும் நம்முடைய வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சொல்லிடுங்க மேடம்.
ஓகே சார், வணக்கம். என் பேர் நிர்மலா தேவி. ஸோ நாங்கள் கரூர்லேருந்து பேசுகிறேன். நாங்கள் என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா குரு கீன்ற நேம்ல பட்டரும் கீயும் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம் சார். ஓனா மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா புது அப்டேட் என்ன பண்ணுறோம்னா, நிறைய லேடிஸ் ரீசெலர்ஸ் எல்லாமே என்ன கேட்டுட்டு இருக்காங்கன்னா, மேடம் நீங்கள் இதை எப்படி பண்ணுறீங்க, எங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க, ட்ரெயின் பண்ணி கொடுங்க. ஸோ அப்படின்னு நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணனால இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்றத எல்லாமே ஏ டு இசட் எல்லாமே ட்ரெயின் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது எஸ்பெஷலி யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி வெரி வெரி ஸ்பெஷலாக லேடிஸ்க்காக இது பண்ணிட்டு இருக்கோம். வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப், ஸோ பார்ட் டைமாக பண்ணலாம், ஃபுல் டைமாக பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி மென் அண்ட் உமன் எல்லாருமே இதை வந்து கற்றுக்கலாங்க.
இப்போ இந்த மாதிரி நெய் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு என்ன அடிப்படையான தகுதிகள் தேவைப்படுது மேடம்?
ஓகே சார். சார் இந்த மேனுஃபேக்சரிங் ட்ரைனிங்கை நீங்கள் எடுத்துக்கணும்னா ஸோ என்ன குவாலிஃபிகேஷன், பெரிய குவாலிஃபிகேஷன் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. ஸோ நம்ம பால்ல இருந்து உங்களுக்கு நெய் வரைக்கும் வேணும்னாலும் நாங்கள் ட்ரைன் பண்ணுறோம். இல்லை இன்கேஸ் எங்ககிட்ட பால் சோர்ஸ் பண்ணி பண்ண முடியாது அப்படின்றவங்க ஸோ எங்ககிட்ட டைரக்டா ரா மெட்டீரியல்ஸ், ரா மெட்டீரியல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பட்டர், அந்த பட்டரை எங்ககிட்ட சோர்ஸ் பண்ணியும் நாங்கள் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கோம் சார். ஸோ இந்த ட்ரைனிங் நீங்கள் எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப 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 ஒரு அஃபோர்டபுளாக தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு ஒரு லிட்டர் நெய் நீங்கள் என்ன ரேட்டுக்கு வெளியே கொடுத்து வாங்குறீங்களோ ஸோ அதை விட ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருக்கும் எங்ககிட்ட நீங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கணும்.
நெய் தயாரிக்கிற ட்ரைனிங் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நம்ம வந்து எவ்வளவு நாள்ல கத்துக்க முடியும்?
சார் இந்த நெய் ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப ரிஸ்க் ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ யாருமே வந்து கஷ்டப்பட்டு லாங்ல வந்து டிரான்ஸ்போர்ட் செலவு இதெல்லாம் செலவு பண்ணி நீங்கள் வந்து கற்றுக்கணும்னு அவசியமும் கிடையாது. ஸோ இது உங்களோட ஓன் டைம்ல எல்லாமே ஆன்லைன்லேயே கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம் சார் நாங்கள்.
மேடம், நெய் காய்ச்சறதுக்கு முக்கியமான பொருள் வெண்ணெய். அது வந்து உங்ககிட்ட எல்லா நாட்களும் வந்து கிடைக்குமா?
கண்டிப்பா சார். இதோட மெயினான மூலப்பொருள்னு பார்த்தீங்கன்னா வெண்ணெய் சார். அந்த வெண்ணெய் குவாலிட்டி வந்து ரொம்ப பார்த்து பார்த்து தான் நாங்கள் கொண்டு வரோம் சார். ஸோ பால்லேருந்து அந்த வெண்ணெயை ரொம்ப பார்த்து பார்த்து தான் நாங்கள் கேர்ஃபுல்லாக சென்சிட்டிவாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஃபுட் ப்ராடக்ட் அப்படின்றதுனால ஸோ இந்த பட்டர் ரா மெட்டீரியல் பட்டர் வெண்ணெய் அப்படின்றத நீங்கள் எப்போ வேணும்னாலும் எவ்வளோ வேணும்னாலும் டன்னு கணக்கில் வேணும்னாலும் எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எப்போவுமே ரா மெட்டீரியல்ஸ்க்கு டிமாண்டே வராதுங்க. ஏன்னா இது நாங்கள் வெளியே வாங்கி கொடுக்கறது கிடையாது, ஓனாக நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால எப்போ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க சார் பட்டர் வந்து.
மேடம், உங்ககிட்ட வந்து ட்ரைனிங் அட்டன் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன மாதிரியான சப்போர்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்க பண்றீங்க மேடம்?
சார் ஒன்ஸ் எங்ககிட்ட ஓகே எங்களுக்கு இந்த தொழிலை கற்றுக் கொடுங்க ஃபுல்லா அப்படின்னு சொல்லிட்டு எங்களை நம்பி அவங்க உள்ள வரும்போது so production, packing, marketing, so எல்லா சப்போர்ட்டுமே என்ன பண்ணணும் அப்படின்றது ஏ டு இசட் எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம் sir. Not only one time sir, இது வந்து two or three time. So இல்லை மேம் எனக்கு ஒரு ஃபைவ் டைம் வாங்க, இல்லை எனக்கு கொஞ்சம் ஒரு ஒன் வீக்கா டென் டேஸாக நான் பண்ணும் போதெல்லாம் எனக்கு ஆன்லைன் வாங்கன்னு சொன்னா கூட எல்லாமே வந்து நாங்கள் கைட் பண்ணி கொடுத்துருவோம் சார். ஸோ நீங்கள் எல் எல்லா டைமுமே எங்கள் ஆஃபீஸ் டைமும் இல்லாமல் ஸோ லேடிஸ் வந்து இப்போ ஆன்லைனில் நாங்கள் உள்ள வரோம் மேம், எனக்கு ஒரு செவன் ஓ கிளாக் தான் ஆன்லைன் கண்டக்ட் பண்ண முடியும், எனக்கு பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் கூட ஓகே தான் சார். எங்களுக்கு செவன் ஓ கிளாக் எங்களுக்கு பிஃபோராகவே அவங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் அதுவே சப்போர்ட் பண்ணி தருவோம் சார். ஸோ உங்களோட கம்ஃபர்டபுள் டைமிங்ல தான் நாங்கள் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். சப்போர்ட்டும் அதே மாதிரி தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க எங்களோட சப்போர்ட் எல்லாமே.
மேடம், உங்ககிட்ட ட்ரைனிங் எல்லாம் அட்டன் பண்ணிடுவாங்க. அட்டன் பண்ண பிறகு அவங்க ப்ரொடக்ஷன் பண்றதை, அதாவது நெய்க்கு தயாரிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து நீங்க பைபேக் எடுத்துக்கிறீங்களா மேடம்?
சார் இது அந்த மாதிரி ஒரு ட்ரைனிங்கோ இல்லை அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் கிடையாது. இது எதுக்காக இந்த ட்ரைனிங்னா, நான் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் பட் என்ன பண்ணணும் எனக்கு தெரியாது மேம், ஒரு கைட்னஸ் வேணும் அப்படின்றவங்க எங்க கீ ட்ரைனிங்குள்ள வரலாம். ஸோ நம்ம என்ன ப்ரொடக்ஷன் பண்றோம் அப்படின்றத மார்க்கெட்டிங்ல உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுத்தோம், அதை எப்படி சேல் பண்றதுன்னு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம் சார். இது யார் ஒருத்தர் வந்து நான் பிஸ்னஸ்ல ஒரு ஐடென்டிட்டி அவங்களுக்காக கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா எங்களோட சப்போர்ட் இருக்கும். இது பைபேக்கான பிஸ்னஸ் கிடையாதுங்க.
மேடம், பொதுவா ஒரு தொழில் பண்றவங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த தொழிலை பத்தின விஷயங்கள் எதுவுமே சொல்லித் தர மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு காம்படிஷன் வரது விரும்ப மாட்டாங்க.
ஆமாங்க சார்.
நீங்க ஏன் எல்லாத்துக்குமே சொல்லித் தரணும்னு நினைக்கிறீங்க?
சார் இது நாங்கள் எப்படி இதுக்குள்ள வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நாங்கள் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட் தான் சேல் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ நிறைய லேடிஸ் சார் எங்ககிட்ட டெய்லி ஒரு ten litre twenty litres resell பண்றவங்க நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ அந்த ப்ரைஸ் வந்து அப்ஸ் அண்ட் டவுன் இருந்துட்டே இருக்கு சார். எப்படியும் மந்த்லி ட்வைஸ் வந்து ப்ரைஸ் ஏறும் ஏறும் அப்படின்னு இருக்க போது ரீசெல்லர் ரொம்ப பாதிக்கிறாங்க சார். ஸோ எனக்கு ரொம்ப மார்ஜின் கம்மியாக வருது மேம், என்ன பண்றது, எனக்கு வந்து மேனுஃபேக்சரிங்கே சொல்லிக் கொடுங்க. ஸோ அப்படின்னு இன்ட்ரெஸ்டடா யார் ஒருத்தவங்க நான் கண்டிப்பா இதுல ஜெயிக்கணும் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு நாங்கள் ட்ரைனிங் பண்றோம். ஸோ அவங்களுக்காக மட்டும்தான் நம்ம இந்த ட்ரைனிங் கற்றுக் கொடுத்தோம்னா ஸோ அவங்களும் அவங்களோட ஏரியால அவங்க பண்ணி அதை சக்ஸஸாக ஆகட்டும். ஸோ அப்படிங்கிற ரீசனுக்காக தான் நாங்கள் இந்த ட்ரைனிங்குள்ள வந்தோம் சார்.
இந்த நெய் தயாரிக்கிறது ஓகே மேடம், ட்ரைனிங் எல்லாம் ஓகேங்க.
Okay sir.
இதை எந்த அளவுக்கு மார்க்கெட்டிங் இதுல இருக்குங்க? எப்படி எல்லாம் இதை மார்க்கெட் பண்ணலாங்க?
சார் இன்னைக்கு கீன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப ஒரு டிமாண்ட் எவ்ரி டே நீட் உள்ள ப்ராடக்ட் தான் சார் இது. ஸோ எல்லா வீட்லேயும் குழந்தைங்க இருக்காங்க. அவங்க அவங்க குழந்தைங்களுக்கே ஒரு பியூரான ஒரு கீ வேணும், சுத்தமான நெய் வேணும் அப்படின்னா அவங்க கைப்படவே அவங்க காய்ச்சி அவங்க ஃபேமிலி குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ண யூஸ் பண்ணலாம். ஸோ இன்னொன்று அவங்க கற்றுக்கிட்டதை ஸோ அவங்க சுற்றி உள்ளவங்களுக்கும் அவங்க பியூராகவே அவங்க சேல் பண்ணலாம் சார். இதுல நீடு வந்து ரொம்பவே நிறையா இருக்கு சார். ஸோ எவ்வளோ நம்ம உள்ள கொண்டு வர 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 வந்தாலும் இன்னும் டிமாண்டும் நீடும் நிறைய இருந்துகிட்டே தான் சார் இருக்கும்.
மேடம், உங்களுடைய இந்த நெய் தயாரிக்கிற ட்ரைனிங் வந்து எப்படி நாங்க எடுத்துக்கிறதுங்க?
சார், நீங்கள் கீ ட்ரைனிங் எடுத்துக்கணும் அப்படின்னா எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஸோ இது சம்மந்தப்பட்ட நிறைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்லுவாங்க.
இந்த வீடியோல ஒரு பியூரான நெய் வந்து எப்படி வந்து தயாரிக்க முடியும், அது மட்டும் இல்லாம அது மூலியமா பாத்தீங்க அப்படின்னா எப்படி ஒரு வியாபார வாய்ப்பு இருக்கு, எல்லாமே டீட்டெயிலா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, உங்க நமக்கு ஷேர் பண்ணிக்கங்க. உங்களுக்கு நெய் பத்தின ட்ரைனிங் வீடியோ வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, இல்ல ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.